இன்னொன்று நல்லா நம்ம கவனிச்சு பார்த்தோம்னா, தென்மேற்குல இந்த போர்வெல் ஓப்பன் இருக்கு இல்லையா, இந்த வீட்டோடைய ஓனர், அதாவது மூத்த ஆண் வாரிசு இருக்கார் இல்லையா, அவருக்கு குழந்தை இல்லை.
ம்.
அதே போல இன்னொரு மிக முக்கியமான விஷயம், இரண்டாவதாக ஒருத்தர் இருக்காரு, அவருக்கு பெண் வாரிசு இருக்குது, ஆண் வாரிசு இல்லை.
இல்லை.
ரெண்டாவது, இந்த இடத்துடைய ஓனர் இந்த ஆக்குப்பை பண்ணதுக்கு பிறகு அவருடைய வீட்டுக்கு அவரால் அடிக்கடி வர முடியல. ஸோ இந்த இந்த ஓனருடைய மனைவிக்கோடைய மனநிலை எப்படின்னா, ஒரு விதமான எப்போதுமே இந்த ஆயில் சம்பந்தப்பட்ட பயத்திலேயே அவங்களுடைய லைஃப் ஸ்டைல் என்ன பண்ணிக்கிட்டே இருக்குன்னா போய்கிட்டே இருக்கு.
ஒரு விதமான மரண பயம் ஏதாவது ஆயிடுமோ அப்படின்னு.
மரண பயத்தை போய்கிட்டே இருக்கு. அதே போல இவங்க வாரிசுக்கு என்ன இல்லைன்னா தெய்வத்தின் மீது பக்தி இல்லை. அவங்க என்ன பண்றாங்கன்னா, தன்னுடைய படிப்பெல்லாம் வெளிநாட்டுல தான் படிக்கணும் அப்படின்ற மாதிரி சில சூழல்கள். நம்மளை வந்து கிளாஸஸ்லாம் நிறைய ஃபாலோ பண்ணதுக்கு பிறகுதான் அவங்க குடும்பத்துல கொஞ்சம் காமா இருக்கு. ஸோ இப்போ இந்த இடத்த அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, ஃபுல்லாக டெமாலிஷ் பண்ணி என்ன பண்ணணும்னா திரும்ப பிரணவ வாஸ்துபடி ஒரு வீடு கட்டணுன்ற ஒரு சூழல்களை கொண்டு வந்து நிறுத்தியிருக்காங்க. ஒரு மனிதனுடைய வாழ்க்கையை முற்றிலுமாக அழிக்கணும்னா அதை தென்மேற்கு தப்பு பண்ணினாலே நம்ம போதும். ஸோ அதனால இந்த மாதிரியான பாதிப்புகள், இந்த மாதிரியான ஒரு அமைப்புகள், இப்போ பில்டிங்கே பர்ஃபெக்டா இல்லைன்னா, முதல்ல வாஸ்து சரியா இல்லைன்னா அங்க முதல்ல அவங்க சுற்றுப்புறத்தை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க.
கண்டிப்பாக பார்க்கும்போதே தெரிகிறது.
ரெண்டாவது விஷயம் வந்து, அந்த வீடு வந்து வர்ணம் பூசப்பட்டு சுப நிகழ்ச்சிகள் நடத்தப்பட்டு என்ன பண்ணப்படாதுன்னா தெளிவடையக்கூடிய நிலை வரவே வராது.
வராது. ஓகே.
மூன்றாவது விஷயம், இந்த வீட்டுல எத்தனை பேர் வந்தாலும் அது வந்து டெத் ஃபங்க்ஷனாக தான் இருந்திருக்கே தவிர ஒரு திருமணமோ ஒரு முகூர்த்த கால் நடுறதோ எதுவுமே இல்லை.
ஓகே. சுப நிகழ்ச்சியா இல்ல. ம். இல்லை.
ஏன்னா வந்தவர்கள் அத்தனை பேருமே ஸ்பிரிச்சுவல்ல ஹை குவாலிட்டியா இருந்தவங்க.
ஓகே.